சாயும் நாற்காலியில் கண்கள் மூடி சாய்ந்து படுத்திருந்த முத்துவின் கண்களில் நீர் கசிந்து கொண்டிருந்தது. அவர் முன் ஓடிக்கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியில் காணவில்லை அறிவிப்பில் தனது தாயாரின் புகைப்படம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அவருக்கு எப்படியும் எழுபது வயது இருக்கும். அவரது தாயாருக்கு எண்பதை தாண்டியாவது இருக்குமல்லவா? அவர் தாயாருக்கு வயோதிகத்தினால் நினைவுகள் தவறி வீட்டை விட்டு போனவர் வழி தவறியிருந்தார். அவர் ஓரளவு வசதியானவர்தான். இருப்பினும் அவர் தாயை ஏழ்மையில் இருந்த உறவினர் வீட்டில் அவருக்கு தேவையான பராமரிக்க செலவுகளையும் கொடுத்து பார்த்துக்க சொன்னார். அங்கிருந்துதான் காணாமல் போயிருந்தார். அவர் பிள்ளைகள் பேரன் பேத்திகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் அம்மாவை பக்கத்திலிருந்து பார்க்க முடியவில்லை அல்லவா? அதைத்தான் நினைத்து கண்களில் நீர் கசிந்திருந்தது. மேலும் சிந்தனையில் பழைய ஞாபகங்களும் வந்தது. அவர் மனைவி, இரு குழந்தைகள் கையிலும் ஒரு குழந்தை மடியிலும் ஆறு மாத கர்ப்பிணியாக கொல்லைப்புறமாக ஒட்டியிருந்த ஒரு சந்தில் கையில் மண்ணெண்ணெய் குவலையுடன் உட்கார்ந்திருந்தார். அதை குடித்து சாகப் போகிறாளாம். வீட்டிலிருந்து பலமாக சத்தத்துடன் கத்திக் கொண்டிருந்தார் முத்துவின் தாயார்.
அவள் வீட்டிற்குள் வரவே கூடாது. அவளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? இந்த வீட்ல அவ இஷ்டமா போயிருச்சு. பெரியவங்க புருஷன் எல்லாம் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே சாப்பிடுவதற்கு இவளுக்கு எவ்வளவு கொழுப்பிருக்கும்?
என்று திட்டிக் கொண்டிருந்தார். முத்து வேலையிலிருந்து வருவதற்கு நேரமாகியிருந்தது. அதனால் பசியில் இரண்டு வாய் சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் முத்துவின் மனைவி கர்ப்பிணியல்லவா, அதனால் பசி தாங்காமல் சாப்பிட்டாள். அதை பார்த்த மாமியாருக்கு கடுப்பானது. கடுங்கோவத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவளை எழுப்பி கொல்லைப்புறம் போக சொன்னாள். பையன் வீட்டிற்கு வரும் வரை உள்ளே வரக்கூடாது என்று துரத்தினால் அவள் கணவர் வந்தால் என்ன செய்வாரோ என்ற பயத்தில் மண்ணெண்ணெயுடன் சென்றாள். ஆம், முத்து அம்மா பேச்சை கேட்பவன் அந்த பயம்தான். மண்ணெண்ணெய் குடித்தால் செத்துவிடுவோம் நம்பி. அவர் வேலையிலிருந்து வந்தவுடன் தாய் கத்திக் கொண்டிருப்பதை பார்த்து கொல்லைபுறமாகப் போய் மனைவியை தேடி பார்த்தவர் அதிர்ச்சியானார். அந்த சம்பவம் நினைவுகளில் தீயாய் வந்து போனது. கதைக்களம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில்.